அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Pamani Jothidam சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்மள ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அதில் வந்து விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு வந்து உள்ள நட்சத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நீங்கள் வணங்க வேண்டிய இஷ்ட தெய்வம் இது, நம்பர் எப்படி இருக்கும், கலர் எப்படி இருக்கும், என்ன கிழமை, என்ன மாதம், இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் இப்படின்ற விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருப்பேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த விருச்சிக ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது வீடாக இருக்குது. இந்த வீட்டுக்கு அதிபதி வந்து செவ்வாய். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை, இந்த மூணு நட்சத்திரங்களும் இந்த ராசியில் இருக்கு. இந்த ராசி வந்து பஞ்சபூத தத்துவத்தில் நீர் ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி வந்து ஸ்திர ராசி, சர ஸ்திர உபய ராசின்னு இருக்கு. அதில் வந்து ஸ்திர ராசியாக இருக்கு. ஸோ இந்த ராசியில் உள்ளவங்க வந்து அதனால ஒரு நாட்டில் வந்து மந்திரிகள், அதாவது மினிஸ்டர்ஸ், அது மினிஸ்டர் ஆகலாம். இந்த விருச்சிக ராசியில் உள்ளவங்க நல்ல பெரிய பொசிஷனில் மினிஸ்டர் ஆகிறதுக்கு, அது மாதிரி ஜட்ஜு இது மாதிரிலாம் ஆகிறதுக்கு, அது மாதிரி முக்கிய முடிவுகளை வந்து எடுக்கக்கூடிய துறைகளில் பணியாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய உடல் நலத்தை பொறுத்தவரை வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இது வந்து நாடி அப்படின்றத ஸ்லேத்துமா நாடி அப்படின்றது இவங்களுடைய இந்த ராசிக்குள்ள நாடியாக இருக்குது. அதனால் இந்த ஸ்லேத்தும நாடி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். செவ்வாய் ஆதிக்கத்தில் வந்து போகிறதுனால காரம் பிடிக்கும். உப்புக்கு வந்து அதிக உப்பு இல்லை அப்படின்றத டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. உப்பு இல்லை, உப்பு போட சொல்லுவாங்க. உப்பு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த ராசியில் வந்து சந்திரன் நீசம் அடைகிறார். இந்த ராசியெல்லாம் சந்திரன் வந்து நீசம் அடைகிறாரு. அதனால் மூச்சுக்குழாய் அந்த சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அது மாதிரி குளிர்காலத்தில் கை காலில் ஸ்கின் ட்ரபிள் வருதுல்ல, அரிப்பு, இதெல்லாம், கை கால் குடைச்சல், முகத்தில் வந்து கருப்பாக வர்றது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க பொதுவாக வந்து காரம் உப்பெல்லாம் கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்றது நல்லது. பால் பொருட்களை வந்து இவங்க தவிர்த்துக்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து இவங்க முகம் வந்து வசீகரமாக இருக்கிறதுக்கு வந்து நார் சத்துள்ள காய்கறிகளை இவங்க சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். ஏன்னா முகத்தில் தானே கருமம் வருதுன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இன்டைஜஷன் இருக்கும். அதனால் நார் சம்பந்தப்பட்ட காய்கறிகளை இவங்க அதிகமாக எடுத்துக்கணும்னா மூஞ்சி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இவங்களுடைய வந்து பொதுவாக வந்து இந்த ராசியை பொறுத்த தேலானை போற்றிக்கொள் அப்படின்னு சொல்லி வரும். தேள் அப்படின்றது தான் வந்து விருச்சிகம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால வந்து இவங்க எப்படி தேள் எப்படி கொட்டும் அப்படின்னு சொல்கிறோமோ அது மாதிரி வந்து இவங்க வாக் வாக்கு இருக்கு இல்லையா, பேசுறதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மனசில் பட்டதை வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு பலமாகவும் இருக்கும், சமயங்களில் பலவீனமாகவும் இருக்கும். அதனால் எல்லா எல்லாரோட எல்லார்ட்டையுமே எல்லா யோசனையும் கேட்பாங்க, ஆனால் முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. அதனால் வந்து நல்லா நேர்மையாக நடந்துக்குவாங்க. என்ன சுற்றி உள்ளவங்களையும் குறுக்கு வழியில் போக விட மாட்டாங்க. அப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் ஷார்ட்கட் போகலான்னா போகக்கூடாதுன்றவாங்க. அதனால் வந்து அப்படியே வந்து இவங்க இவங்க கூட இருக்கிறவங்க யாரான அந்த குறுக்கு வழியில் அவங்க போகிறேன்னு சொல்லி போனாங்கன்னா இவங்களே காட்டியும் கொடுத்துருவாங்க. அதனால் அதனால் இவங்களை மதிக்கிறவங்கள இவங்க உதாசீனப்படுத்த மாட்டாங்க அப்படின்ற ஒரு நல்ல குணமும் இவங்கள்ட்ட இருக்கும். ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடு உள்ளவங்களாக இருப்பாங்க. இதனால வந்து இந்த ராசியில் சந்திரன் நீசம் அடையிறதுனால அவர் தான் வந்து பாதகாதிபதி, சந்திரன் தான் அவர் தான் வந்து பாக்யாதிபதி அவர் தான். அதனால் அதனால வந்து சந்திரன் நீசமடைகிறாரு, இவங்களை கெடுதல் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா அவர் தான் பாதகாதிபதியாக இருந்தால் கூட அவர் தான் பாக்யாதிபதியும் இருக்கிறதுனால சந்திரன் இவங்களை பொதுவாக கெடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஆயுள் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி தான் உங்களுக்கு வந்து லாபாதிபதி அவர் தான் புதன். எட்டுக்கு அதிபதி வந்து புதன், அவர் தான் உங்களுக்கு லாபத்துக்கும் அதிபதி. அதனால பொதுவாக உங்களுக்கு ஆயுள் நல்லா இருக்கும். இதுக்கும் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், விருச்சிக ராசிக்கு ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி, அதாவது ரெண்டுன்றது தனாதிபதி, அஞ்சுன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. இவங்க ரெண்டு பேருமே குரு அப்படின்றதுனால நேர் வழியில தான் மெயினாக அவங்க சம்பாதிப்பாங்க. முக்கால்வாசி பேர் இதில் கவர்மெண்ட் ஜாபில் இருப்பாங்க, இல்லை நிலம் நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது லேண்ட் புரோக்கர்ஸு இல்லை வந்து பெரிய அந்த ரியல் எஸ்டேட்ஸு இதெல்லாம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அதனால் வந்து இந்த ராசியில் வந்து சனியோட நட்சத்திரமும் இருக்குது. அதனால் வந்து எல்லா காரியங்களுமே கொஞ்சம் வந்து தயங்கி தயங்கி தான் அவங்க எல்லாத்தையும் ஈடுபடுவாங்க. அதனால் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து பர்சிவரன்ஸ் உண்டு, விடாமுயற்சி, எல்லாத்தையும் வந்து திரும்ப திரும்ப செஞ்சு அந்த வேலையை வந்து எப்படியாச்சும் முடிச்சிடணும் அப்படிங்கிறத வந்து இவங்க உறுதியாக இருப்பாங்க. இந்த பத்தாம் இடத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி கர்மாதிபதி அப்படின்னு சொல்றது சூரியன். அதனால் வந்து எந்த தொழில் செஞ்சாலும் இவங்க தான் அதில் கிங்காக இருப்பாங்க. கிங்காக இருக்குன்னு நினைப்பாங்க, இல்லை அதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. இவங்களுக்கு தனி மரியாதை இருக்கும். சரியான நேரத்தில் வேலைக்கு போகிறது, கொடுத்த வேலையை வந்து கரெக்டாக பண்ணுறது, இதெல்லாம் இவங்கள்ட்ட உள்ள விசேஷமான குணமாக இருக்கும். இவங்க வந்து இப்போ சவாலான வேலையை கூட சுலபமாக செஞ்சு எல்லாருடைய பாராட்டுகளையும் பெறுவாங்க. இவங்களுக்கு வந்து தன்னை கீழே உள்ளவங்களையும் அது மாதிரி வேலை வாங்குறதுலையும் இவங்க வந்து சிறப்பானவங்க. இவங்களுடைய ராசிநாதன் வந்து செவ்வாயாக இருக்கிறதுனால அது வந்து ஆறாம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்காங்க. அதனால் வந்து அது மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி குருவாக இருக்கிறதுனால பேசியே எல்லா காரியத்தையும் ஜெயிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தொழிலில் வந்து இவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா வாடிக்கையாளரை கவரக்கூடிய அந்த கவர்ச்சிகரமான பேசி எல்லாரையும் கவரக்கூடிய அந்த தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து செய்கிற வேலையில் சமயங்களில் தொய்வு ஏற்பட்டுடலாம், கொஞ்சம் டிலே ஆகலாம், தொய்வு ஏற்பட்டுடலாம். அப்போ வந்து தைரியத்தை வந்து இவங்க இழக்கக்கூடாது. என்னடா ரெண்டு தடவை முயற்சி பண்ணோம், மூணு தடவை முயற்சி பண்ணோம்னு சொல்லி விட்டுட்டு போயிடக்கூடாது. இவங்க வந்து இவங்களுக்கு இயல்பாக உள்ள அந்த விடாமுயற்சியை பயன்படுத்தி அதை தொடர்ந்து அவங்க செஞ்சு அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு இவங்க முயற்சி பண்ணணும். இந்த ராசியில வந்து புதன், சுக்கிரன் அப்படின்ற அப்படின்ற கிரகங்கள்லாம் வந்து இவங்களுக்கு நட்பு கிரகங்களாக இருக்கிறதுனால பொதுவாக வந்து இவங்க எல்லா எதுலேயுமே லாபம் சம்பாதிப்பாங்க. தொழில் பண்ணாங்கனால இவங்களுக்கு லாபம் கிடைக்கும். இவங்க வந்து ரெண்டாம் இடத்த அதிபதி அஞ்சா அஞ்சாவது வீட்டுக்கும் அதிபதின்றதுனால இவங்களுக்கு குழந்தை பிறந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல யோகமான காலமாக இருக்கும். இவங்க ஸ்திர ராசியாக இருக்கிறதுனால இவங்க தன்னாலேயே முயற்சி பண்ணி முன்னுக்கு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த பொதுவாக வந்து இந்த ராசிக்கு கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியனாக இருக்கிறதுனால இவங்க வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. ஆனால் வந்து ஜாதகத்தில் ராகு நன்னா இருந்தால், ராகு மட்டும் இந்த ஜாதகத்துக்கு நல்லா இருந்தாங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். பொதுவாக வந்து அரசாங்கத்தில் இருப்பாங்க, எந்த இதுலேயும் தலைமை பதவியாக இருப்பாங்க, இராணுவம், காவல்துறை அந்த மாதிரியான பதவியிலையும் இருப்பாங்க. இவங்க வந்து கான்ட்ராக்டர்ஸ், பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் இதெல்லாமும் இந்த இதில் உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுடைய பொருளாதார நிலைன்னு பார்த்தோம்னா பொருளாதார கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ரெண்டுக்கு தனாதிபதி குருன்றதுனாலையும் அவர் தான் அஞ்சாம் இடத்துக்கு அதிபதினால பொதுவாக உங்களுக்கு வந்து பொருளாதார நிலை நல்லா இருக்கும். நல்லா இவங்களுக்கு வேணுன்ற போதெல்லாம் வந்து பணம் அவங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பொருளாதார நிலை இன்னும் நல்லா சூப்பராக உயரும். அது மாதிரி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இன்னும் உயரும். அதனால் இவங்க வாழ்க்கை வந்து சீராக அப்படியே மேலே மேல் நோக்கி போகும், அந்த மாதிரியா இருக்கும். இவங்க வந்து இப்போ யார்கிட்ட யாரும் கடன் மட்டும் கொடுக்காம இருக்கணும். ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் தான் ஆறாம் இடத்துக்கு அதிபதின்றதுனால இவங்க கடன் கொடுத்து இது பண்ணாங்கன்னா அதனாலே பிரச்சனை வரும். இவங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க கடன் கொடுத்து, ஆனால் அதனாலே இவங்களுக்கு பிரச்சனையும் வரும். இவங்களுடைய வீடு இப்போ வீடு வந்து உங்களுக்கு ராசிக்கு அதிபதி செவ்வாய்னால கண்டிப்பாக உங்களுக்கு வீடு யோகம் உண்டு. அதனால் வீடு, வாகனங்கள் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் வந்து இவங்களுக்கு எந்த விதமான தடைகளும் இல்லை. திருமணத்துக்கு அப்புறம் பெரிய வாகனங்களை, காருகள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. பொதுவாக இந்த ராசி இந்த ராசிக்கு வந்து செவ்வாய், சந்திரன், குரு, சுக்கிரன் இந்த ஹோரைகள்லாம் நல்லாயிருக்கும். ஹோரைகளை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய குடும்பத்தை பொறுத்தளவில் ரெண்டு குடும்பஸ்தானாதிபதி குரு தான். அதான் வந்து பொதுவாக உங்கள் குடும்பத்தில் வந்து எந்த குறையும் இருக்காது, நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. உடன் பிறந்தவங்களும் உண்டு. குடும்பத்தின் மேலே வந்து ரொம்ப பற்று உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. அம்மா அப்பாவை காட்டிலும் அம்மா மேலே உங்களுக்கு பாசம் அதிகமாக இருக்கும். நண்பர்களுக்கு வந்து அதிகமாக உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்க வந்து நல்ல புத்திசாலிகளாகவும் நல்ல பொறுப்பு பொறுப்பு ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு ஃபீல் பண்ணுறவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய அப்பா வந்து பொருளாதாரத்தை பொறுத்தவரை இவங்க அப்பா வந்து நடுநிலைமையாக தான் இருக்கும். சாதாரணமாக மிடில் கிளாஸில் தான் இருப்பாங்க. இவங்க வந்து பொதுவாக வந்து விருச்சிக ராசியை பொறுத்தவரை அவங்க வயசான காலத்தில் அப்பா அம்மாவை பார்த்துக்கணும்னு நினைப்பாங்க. நினைக்கிறது மட்டும் இல்லை, இவங்க வந்து செய்யறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. விருச்சிக ராசிக்கு வந்து இப்போ குடும்ப வாழ்க்கையில் பெரிய சிக்கல்னு எதுவும் இருக்காது. திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, மனை எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து குடும்பத்தில் அடிக்கடி கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கு வா வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவங்க வந்து ஒய்ஃப் சொல்கிறத கேட்டு தான் நடப்பாங்க. இவங்க வந்து இவங்க மனைவி சொல்கிறதே மந்திரம், மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்றது இவங்களுக்கு ஒத்து வரும். இவங்க வந்து பொதுவாக இந்த ராசியை சேர்ந்தவங்க தன்னுடைய மனைவி சொல்படி குடும்பத்தை நடத்துபவர்களாக இருப்பார்கள். இந்த ராசியில் மனுஷ நட்சத்திரமும் இந்த ராசியில் வருது, அதாவது சனி பகவான நட்சத்திரம். அதனால அந்த குடும்பத்தில் வாக்குவாதங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். வாக்கு வாக்குவாதங்கள் வந்து இவங்க விடாப்பிடியாக அவங்க பேசுகிறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பொதுவாக க படித்ததை காட்டிலும் அனுபவ அறிவு தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு பொதுவாக வந்து இவங்களுக்கு என்னென்ன வேலை பார்ப்பாங்க, அவங்களோட தொழில் என்னவாக இருக்கும்னா அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொழில்கள், காவல்துறை, இராணுவம், மருத்துவம், பேங்க்கு எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட் அதெல்லாம் இருக்கும். நம்ம எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ஸ் அதுவும் பண்ணுவாங்க. ஆண்களுக்கான ஆடையகம் வச்சுருக்கிறவங்க அவங்க ராசியில் இருப்பாங்க. கோல்டு ஜுவல்லரிஸ் அதுவும் வச்சுருப்பாங்க. அது மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட தொழில்களையும் ஒரு சில பேர் ஈடுபட்டிருப்பாங்க அந்த ராசியை சேர்ந்தவங்க. இந்த ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த ராசியில் திருமணம் செஞ்சால் உங்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரத்துக்கு பொருந்த அனுஷம் கேட்டை பொருந்தாது. அனுஷ நட்சத்திரத்துக்கு பரணி, சித்திரை, விசாகம் இது பொருந்தாது. கேட்டை நட்சத்திரத்துக்கு அசுவதி, சித்திரை, விசாகம் இது பொருந்தாது. இது வந்து ஜென்ரலான பொருந்தாத விஷயங்கள் தான். அவங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் திருமண பொருத்தத்துக்கு பார்த்து தான் செஞ்சுக்கணும். இது வந்து ஜென்ரலாக நம்ம சொல்கிறோம். இந்த ராசியோட பலம் என்ன பலவீனம்னா, இவங்க வந்து நேர்மையாக நடக்கிறது, பேச்சில் தெளிவாக இருக்கிறது, எல்லாரையும் கவரக்கூடிய அளவில் பேசுகிறது, பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுடைய பலமாக இருக்கும். பலவீனம்னு பார்த்தோம்னா வீட்டில் அடிக்கடி வாக்குவாதம் பண்ணுறது, சண்டை போடுறது, மனசில் இருக்கிறத நேரடியாக பேசுகிறேன்னு சொல்லி ம மற்றவங்களோட பிரச்சனைகள் உண்டாகிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ள பலவீனமாக பார்க்க முடியும். இவங்களுக்குள்ள உள்ள நட்சத்திரங்கள் அதில் விசாக நட்சத்திரத்துக்கு இஷ்ட தெய்வங்கள் வந்து முருகன் மற்றும் வந்து கிராமங்களில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வாசல் வந்து மேற்கு வடக்கு வாசல்கள் நல்லா இருக்கும். ஒன்று மூணு ஆறு ஏழு ஒம்பது இந்த எண்கள் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவையாக இருக்கும். கிழமையில செவ்வாய்க்கிழமை இவங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். கலரில் வந்து சிவப்பு கலர் இவங்களுக்கு நன்றாக இருக்கும். மாதங்களில் கார்த்திகை மாதம் இவங்களுக்கு மிகவும் உகந்த மாதமாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரத்துக்கு வந்து காவல் தெய்வங்கள் வழிபடுறது தான் நல்லது. அதான் இஷ்ட தெய்வமாக இருக்கும். கிழக்கு தெற்கு இந்த ரெண்டு வாசலும் இவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்களுக்கு நன்றாக அது அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ரெண்டு மூணு ஆறு இதெல்லாம் வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். கிழமைகளில் புதன், வெள்ளி, சனி இந்த கிழமைகள் வந்து இவங்களுக்கு நன்மை தரக்கூடியவாக இருக்கும். நிறங்கள் வந்து நல்லா டார்க் கலர், அது நீல நிறம், இதெல்லாம் இவங்களுக்கு வந்து நல்ல கலர்ஸ், இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர். இவங்களுக்கு ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் வந்து சிறப்பானதாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரத்துக்கு அவங்க வந்து பெருமாள், முருகன் இந்த இந்த தெய்வங்கள்லாம் வந்து அவங்களுக்கு இஷ்ட தெய்வங்களாக இருக்கும். அவங்களுக்கு வடக்கு தெற்கு வாசல்கள் நன்றாக இருக்கும். ரெண்டு மூணு அஞ்சு ஆறு இந்த எண்கள் வந்து உங்களுக்கு சிறப்பானவையாக அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களாக இருக்கும். புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு நல்லா இருக்கும். பச்சை சிவப்பு இந்த கலர் ரெண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர்களாக இருக்கும். மாசங்களில் புரட்டாசி கார்த்திகை மாதம் வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக இருக்கும். பொதுவாக அந்த பலன்கள் எல்லாத்தையும் வந்து ஜென்ரலான பலன்கள் உங்களுடைய ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்திலையும் பார்த்தா தான் அவங்களுடைய முழுமையான பலன்கள் தெரியும். இது எல்லாருக்கும் ஒரு உதவிக்காக நம்ம இந்த மாதிரி நம்ம பலன்களை ஜென்ரலாக நம்ம சொல்கிறோம். பொதுவாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய வாழ்க்கை முறைகளை நீங்கள் வந்து அமைச்சுக்குங்க. பொதுவாக வந்து இந்த வீடியோவை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய எண்ணங்களை இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.